வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கம். Welcome to Kaayu Vlogs. இன்றைக்கு தங்கமயிலும் அத்தச்சியும் எங்க போய் கொண்டிருக்கிறோம் தெரியுமோ? நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நாளைக்கு பிறகு முருகப்பாவை பார்க்க போறோம். சரியோ, செல்வச்சந்நிதியான் ஆலயத்துக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். நல்ல வெயில் நேரம். இப்ப நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா 11 மணி ஆகுது. அப்ப வந்து முருகப்பாவை பார்த்துக்கான நாள். அப்போ ஒருக்கா முருகப்பாவையும் பார்த்துட்டு டார்லிங் என்ன செய்யறானண்டு, அதாவது முருகனை சொன்னேன் சரியோ, அவரையும் வந்து பார்த்துட்டு வருவோம் வந்து போய் கொண்டிருக்கிறோம். முழுசா காணொலியை பாருங்க. முருகப்பாவோட தரிசனம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். சரியா? கும்பிடுங்க பார்த்து. சரியா? இந்த முருகப்பாவோட செல்வ சன்னதியானோட அந்த முன்றலை பார்த்தாலே வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும், மன அமைதியா இருக்கும். இது தொண்டமனாறு பாலம். சரியோ? இந்த பக்கம் ஆசைதான் ஒரு நாளைக்கு வந்து குளிக்கணுமென்று ஆசை. இன்றைக்கு வந்துட்டு குளிக்கிறதுக்கு கிடைக்கல. இன்னொரு நாளைக்கு வந்து குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு இருக்கிறோம். சரியோ? இப்ப வந்து முருகப்பாவை பாக்குறதுக்காக கிட்ட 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 கிட்டவா வந்துட்டோம். இன்றைக்கு யார் யார் வந்திருக்கிறோம்னு சொன்னா தங்க மயிலு, நான், தங்க மயிலோட குட்டியத்த, மாமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்திருக்கிறோம். சரியோ? அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நேரம் வந்திருக்கிறதால வடிவா சாப்பிட்டெல்லாம் வந்து மடத்துல சாப்பிட்டு சோறு முக்கியம் இல்லோ, பசிக்கும் இல்லோ அப்படின்றதால சாப்பிட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி போட்டு அன்னதான கந்தனல்லோ. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வடிவா சாப்பிட்டுக்கு போயிட்டு கும்பிட்டுட்டு போவோம்னு சொல்லி போட்டு வந்துட்டோம். சரியா? இப்ப வந்து எல்லாரும் பார்க்க போறீங்க. யாரை பார்க்க போறீங்க? முருகப்பாவை பார்க்க போறீங்க. சரியா? அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னு சொன்னா எப்பவும் வந்து நாங்கள் கோயிலுக்கு போகக்கு முன்னால தூபலிங்கமோ கோபுரத்தை கும்பிட்டு கைகாலெல்லாம் வந்து கழுவி பழம் பாக்கு வெத்தலை போன்றவற்றை அர்ச்சனை பொருட்கள் எல்லாம் வாங்கி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கிறோம்ல முதலாம் ஆண்டு புத்தகத்துல. ஏன்னா ஆலய வழிபாட்டுல இல்லாட்டி தெரியாதோ அப்படின்னு நினைப்பீங்க. சரியா? அப்ப வந்துட்டு கால் கழுவ போறோம். சரி, தங்கமயிலுக்கும் காலை கழுவி போட்டு இஞ்சில பாத்தீங்கன்னு சொன்னா தேங்காய் எல்லாம் சரியான விலை இலங்கையில. சரியா? எவ்வளோன்னு கேட்டீங்கன்னு சொன்னா மயக்கம் போட்டு விழுந்து போடுவீங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற ஆட்கள் வந்து என்னன்னு சொன்னா ஒரு தேங்காயை பாத்தீங்கன்னு சொன்னா 180 200 வரைக்கும் போகும் அந்த தேங்காயோட அளவை பொறுத்து. சரியோ? அப்ப பழம் பாக்கு வெத்தில எல்லாம் மங்களை வாங்கி கொண்டிருக்கணும். இங்க பாருங்க, வடிவு வடிவான வேல் எல்லாம் இருக்குது. சரி என்று சொல்லி போட்டு இப்ப வந்துட்டு எங்களுடைய செல்வ சந்நிதியான வந்து தரிசிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த முன்றல்ல தான் நின்று கொண்டிருக்கணும். வடிவா கும்பிடுங்கோ, ஓம் முருகா கந்தனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிக்கொண்டு என்ன ஒரு அழகான இதா இருக்குது, என்ன வடிவா இருக்குது, தோற்றப்பொலிவோடு இருக்கிறான் செல்வச்சந்நிதியான். வடிவா பார்த்து கும்பிட்டு கொள்ளுங்க என்னோட வீடியோ பாக்குறவங்க. சரியா? நல்லா இருக்கணும் எல்லாரும். என்னோட வீடியோஸ் பாக்குறவங்க, இந்த காட்சியை பாக்குறவங்க மனசுல இருக்கிற குறைகள் எல்லாம் நீங்கி போகணும். மன நிறைவோடு அவங்க இருக்கணும். எந்தவித கஷ்ட துன்பங்களும் வரக்கூடாது. மனுஷனா பிறந்த கஷ்ட துன்பம் வெறும் முருகா, அதை கொஞ்சம் குறைச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக் கொள்றேன். சரியா? இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு சரியான மாதிரி மனக்கவலை. சரி, உண்மையில நீங்க நினைப்பீங்க உனக்கு என்னப்பா, உனக்கு என்ன மனக்கவலை அப்படின்னு நினைப்பீங்க. சரியான கஷ்டத்துலதான் நான் இன்றைக்கு வந்தேன் முருகப்பாவை பாக்குறதுக்காக. உண்மையா எனக்கு வாரதுக்கே மனமில்லாத அளவுக்கு மனசுல கஷ்ட துன்பம் பாருங்க. அப்பதான் எங்கிட்ட அப்பம்மா சொன்னா, முருகனை வழிபடுற எல்லாருக்கும் வந்துட்டு முருகன் வந்து கணக்க சோதிப்பானாம். சரியா? சோதிச்சு தானாம் எல்லாத்தையும் கொடுப்பானாம் இந்த கள்ளன் முருகன். சரியா? அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சோதனை, அந்த சோதனை காலத்துல தானே அந்த இந்த வெறுத்து போற மாதிரி எல்லாம் வருமாம். அப்படியெல்லாம் இருக்கே என்ன நிலைமை. நீங்க நினைப்பீங்க உனக்கு என்ன பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. எனக்கு 1012 பிரச்சனை, அதெல்லாம் சொல்றதுக்கு பெரிய லிஸ்டா போய் கொண்டிருக்கும். சரி சரி, சோதிக்கிறியா முருகப்பா, சோதி சோதி, எவ்வளவு நேரத்துக்கு தான் சோதிக்கிறா, எவ்வளவு காலத்துக்கு தான் இந்த சோதனை இருக்குமென்று பாப்போமே நான் சொல்லி போட்டு வடிவா உள்ள போய் கும்பிட்டுட்டு விபூதி சந்தனம் எல்லாம் பூசிட்டு முருகப்பாவை வடிவா தரிசனம் பண்ணியாச்சு. இப்ப வந்து இங்கால ஆலமரத்துக்கு பின்னால வந்துட்டு இருக்கிறோம். வெயில் தானே. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால இருந்து பார்க்கவும் எந்த பக்கத்துல இருந்து பார்த்தாலும் அவ்வளவு வடிவா வந்து இருக்கிறான் என்ற அன்னதான கந்தன். சரியோ, என்ற கந்தன். ஓகே, அந்த பார்க்க பார்க்க கண்கொள்ளா காட்சி மாதிரி இருக்கு. அந்த ஓம் முருகா என்ற அந்த வேலோட இருக்கிற தோற்றுப்பொழிவை பார்க்கும்போதே ஆசையா இருக்குது. நிறைய பேர் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்றதால பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ எப்ப போறனோ தெரியாது, நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் முடிச்சு போட்டு இப்ப வந்து புதுசா ஒரு மடமோட இந்த பக்கம் கட்டியிருக்கணும். சனம் குறைவு, நல்ல வடிவான ஒரு இடம், அமைதியா இருந்தது. அங்கேயும் பாத்தீங்கன்னு சொன்னா அன்னதானம் போட்டாங்க. தங்க மயிலுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பப்பு கறி, பருப்பு கறியும் சோறு முறைக்கும் என்றதால அவன் பருப்பு கறியும் சோறடையும் வந்துட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கிறா. எங்களுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல வடிவா பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு வாழையில எல்லாம் போட்டு பாயாசம் எல்லாம் வச்சு பருப்பு கறி, மற்றது வெண்டிக்காய் கறி, மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா பூசணிக்காய் கறி எல்லாம் வச்சு அன்னதான கந்தனோட அன்னதானம் சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தது. பாத்தீங்களா, இதுதான் பூசணிக்காய், பருப்பு, வெண்டிக்காய் கறி எல்லாம் போட்டு நல்லபடியா சாப்பாடு போட்டிருந்தாங்க. அன்னதான கந்தனோட சாப்பாடும் சாப்பிட்ட மன நிறைவோட கந்தனோட தரிசனம் இன்றைக்கு எல்லாருக்கும் கிடைச்சது.